மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஈரோடு தெற்கு மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளே, பொறுப்பாளர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்தினை சிறப்பாக ஏற்பாடு செய்து தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற
ஈரோடு மாவட்ட பெருந்துறை சக்தி திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாநில தலைவர் திரு டைமன் ராஜா வெள்ளையன் அவர்கள் இக்கூட்டத்திற்கு தலைமையாக இருந்து மே ஐந்து குறித்து வணிகர் தினத்தை எதற்காக கொண்டாடுகிறோம் என்று உரையாற்றினார். மாநில பொருளாளர் திரு ஜி ஹரி கிருஷ்ணன் அவர்கள் மாநில நிதி நிலைமையை பற்றி உரையாற்றினார். மாநில பொதுச் செயலாளர் திரு லயன் ராகவேந்திராமணி அவர்கள் மே ஐந்து வணிகர் தினம் ஏற்பாடுகளைப் பற்றி சிறப்பு உரையாற்றினார். மேலும் ஏராளமான வணிகர் சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள்.
தம்பி பட்டராஜா அவர்களே, என் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கும் அருமை செட்டியார் அவர்களே, அண்ணன் ஏஎன்எஸ் விஜயகுமார் அவர்களே, என்ஆர்எஸ் மோகன்ராஜ் கிளைச்சங்க பொறுப்பாளர் அவர்களே, அதே போன்று அருமை அண்ணன் சிவன் புட்ஸ் சிவகுமார் அவர்களே, இவர்களெல்லாம் ஒன்று திரட்டி இந்த கூட்டத்தினை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற என்னுடைய அன்பு சகோதரர் விஜய் டிவி புகழ் ஈரோடு பிரபு அவர்களே, என்னோடு வந்திருக்கும் நமது பேரவையின் மாநில பொதுச் செயலாளர் என்னுடைய அன்பு அண்ணன் ராகவேந்திர மணி அவர்களே, எங்களை எல்லாம் வழிநடத்தி செல்லக்கூடிய மாநில பொருளாளர் அண்ணன் ஹரிகிருஷ்ணன் அவர்களே, அதே போன்று என்னோடு வந்திருக்கும் செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் என் அருமை தம்பி கௌதம் அவர்களே, இங்கே வந்திருக்கும் பெரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் நமது தெய்வ திரு சுதேசி நாயகன் எனது தங்கை அவர்கள் சார்பாகவும் தமிழ்நாடு வணிகர் சங்கத்தின் பேரவை சார்பாக உங்கள் அனைவரும் வருக வருக என வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அதாவது வணிகர்களுக்கு ஒரு குரல் கொடுத்து அவர்களுடைய பிரச்சனைகளை நாம் இந்த அரசாங்கத்திற்கு அந்த கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும் என்றால் அது மாநாட்டின் வாயிலாக தான். மே ஐந்து வணிக தின மாநாடு என்றால் என்ன அப்படின்னு கூட சில பேர் வந்து யோசிக்கலாம். மே ஐந்து மாநாடு என்பது வியாபாரிகள் மீது வரியை திணித்த போது அதை எதிர்த்து போராடிய வணிகர்களை குண்டர் சட்டத்திலே அடைத்தார்கள். அதற்கப்புறமாக அந்த வரியை நீக்கி அவர்களை விடுவித்தார்கள். அந்த நாளை தான் மே ஐந்து என்று கொண்டாடப்படுகிறோம். அதே போன்று இந்த மே ஐந்து மாநாடுனா முதலிலே நமக்கு தெரிவது நமது சுதேசி நாயகன் அவர்கள் தான். ஏன்னா ஒவ்வொரு முறையும் தலைவர் அவர்கள் வந்து ஒரு சாமானிய வணிகர்களுக்காக இந்த வேட் வரி, இந்த இருமுனை வரி, மும்முனை வரி, இப்படியெல்லாம் ஆட்சியாளர்கள் வியாபாரிகளை தாக்கும் போதெல்லாம் நமது தலைவர் அவர்கள் போராட்டத்தின் வாயிலாகவும் சிறை நிரப்பும் போராட்டம் வாயிலாகவும் சிறைக்கு சென்றும் இந்த வரிகளில் இருந்து வணிகர்களை மீட்டு அவர்கள் நிம்மதியாக வாழ வைத்தவர் யார் என்றால் அது நமது தலைவர் ஐயா வெள்ளையன் அவர்கள் தான். நாம் அனைவரும் அவருடைய பிள்ளைகள் தான். இதான் உண்மை. இன்னைக்கு கூட நாங்கள் சென்னையிலேருந்து வரும்போது கூட எங்களை பல பேர் தொடர்பு கொண்டு மே ஐந்து மாநாடு உண்மையிலேயே உங்களுடைய மாநாடு மிக சிறப்பாக இருக்கும், இன்னைக்கு உளவுத்துறை தகவலும் அதுதான், அதாவது நீங்க நடத்தக்கூடிய இந்த மாநாடு உண்மையிலேயே மிக சிறப்பாக இருக்கும், வணிகர்கள் அத்தனை பேரும் அந்த மாநாட்டிற்கு தான், வணிகர்கள் மட்டும் இல்லை பொதுமக்களும் அந்த மாநாட்டிற்கு.
தான் கூட்டம் கூட்டமாக வருவார்கள். ஏன்னா போராட்டத்தின் வாயிலாக தான் ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து தீர்வு காண முடியும்னு சொல்லி அதை நிரூபித்தவர் நமது சுதேசி நாயகன் அவர்கள் தான். இதை யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே போன்று உள்நாட்டு வணிகமா சுயதொழில் சுயதொழில் காப்போம், உள்நாட்டு வணிகம், உள்நாட்டு உற்பத்தி, இவை அனைத்தையும் பாதுகாத்து அவர்களுக்கு உறுதுணையாக நின்று.
வருகின்ற மே ஐந்து மாநாட்டுக்கான ஆலோசனை கூட்டத்தை தலைமை பொறுப்பேற்று நடத்தி நடத்தி கொண்டிருக்கின்ற ஜெமின்ராஜ் அவர்களே, மாவட்ட தலைவர் ஜெமின்ராஜ் அவர்களே, மாவட்ட செயலாளர் அண்ணன் மார்க்கெட் ஜீவா அவர்களே, மாவட்ட பொருளாளர் இமானுவேல் அவர்களே, மாவட்ட செய்தி தொடர்பாளர் அன்புக்குரிய அண்ணன் கருப்புத்துறை அவர்களே மற்றும் ஈரோடு தெற்கு மாவட்ட வியாபார பெருமக்களே, பெருந்துறையைச் சார்ந்த வணிக பெருமக்களே, நம்முடைய சுதேச நாயகர், நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்த அன்பு தலைவர் ஆசியுடன் நடக்கக்கூடிய மாநாட்டை தலைமை பொறுப்பேற்று மிக சீரோடு சிறப்போடு நடத்த இருக்கும் நம்முடைய அன்பு தலைவர், நம்முடைய பாசத்தலைவர், நம்முடைய சுதேசி நாயகரின் தவப்புதல்வர், என்னுடைய பாசத்துக்கும் அன்புக்கும் அன்புக்கும் உரிய என்னுடைய தலைவர் ஹேமன் ராஜா அவர்களே மற்றும் மாநில பொருளாளர் அன்புக்குரிய அண்ணன் ஹரிகிருஷ்ணன் அவர்களே, செங்கல்பட்டு மாவட்ட பொறுப்பாளர் அன்பு தம்பி கௌதம் அவர்களே, இந்த ஈரோடு மாவட்டத்தின் மகளிர் அணியைச் சேர்ந்த என்னுடைய அக்கா தங்கை அனைவருக்கும் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்ற தெரிவித்துக் கொண்டு வருகின்ற மே ஐந்து மாநாடு மிக சீரோடு சிறப்போடு எங்களால் செய்ய வே செய்ய முடியும் என்றால் அது உங்களுடைய ஒத்துழைப்புடன் தான் சாத்தியம்.
இவ்வளோதான் எங்கள்கிட்ட பேமெண்ட்லாம் இருந்த பணம் இருந்தாலும் நாங்கள் மாநாட்டை சிறப்பாக பண்ணிடலான்னா முடியாது. அதனால தான் நம்முடைய அன்புக்குரிய தலைவர் கடந்த இரண்டு மாதமாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த ஈரோடு தெற்கு மாவட்டத்தைப் போல அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்று உங்களை குடும்பம் குடும்பமாக மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைத்து வந்திருக்கிறார். நீங்கள் மறவாமல் நம்முடைய மாநாட்டிற்கு வணிகர்களுக்காக போராடி அவர் உடலையே பறித்து கொண்ட நம்முடைய பாசமிகு தலைவர் சுதேசி நாயகர் அவருடைய உயிர் மூச்சு மே ஐந்து மாநாடு தான் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அதனால் அவருடைய அவருடைய மறைவுக்கு பின்னால் நடக்கக்கூடிய இந்த மாநாட்டை மிக சீரோடும் சிறப்போடும் செய்து அவருக்கு காணிக்கையாக தர வேண்டும் என்பது நம்முடைய மாநில தலைவரின் விருப்பம். அதையே நம்ம நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து செயலாற்றுவோம். அதனால் நம்முடைய மாநாடு சிறப்பு சீரோடு சிறப்போடு நடக்க வேண்டும் என்றால் இங்கே இருக்கின்ற அனைத்து வியாபாரிகளும் உங்களுடைய மே ஐந்து தினத்தன்று கடையை அடைத்துவிட்டு, அதாவது நாலாம் தேதியே கடையை அடைத்துவிட்டு குடும்பமாக சென்னை மாநாட்டிற்கு வந்து கலந்து கொண்டு மாநாட்டை சிறப்பிக்க வேண்டும். மகளிர் அணியைச் சேர்ந்த சகோதரிகளும் மாநாட்டை சிறப்பாக மாற்றியமைக்க நீங்கள் அனைவரும் வர வேண்டும். அதாவது ஜமீன் சொன்னாங்க, நம்முடைய தலைவர் சென்னையில் எப்படிலாம் இருந்தாங்கன்னு. சென்னை மட்டும் இல்லைங்க, நான் தலைவரோட கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக பயணித்தவன். தலைவர் வந்து சென்னையில் இருந்த பிரச்சனையை விட தமிழ்நாட்டில் உள்ள அடு அனைத்து மாவட்டத்துக்கும் தான் அதிகமாக சுற்றுப்பயணம் செய்திருக்காங்க. ஏன்னா சென்னையை பொறுத்தவரையும் நம்முடைய டைமண்ட் ராஜா வெள்ளையன் அவர்கள் தான் எந்த பிரச்சனைனாலும் அடுத்த நிமிஷம் வந்து நின்று அதை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவார். அது தலைவருக்கு தெரியும். அந்த தைரியத்தினால சென்னை அவர்கிட்ட கொடுத்துட்டு தலைவர் தமிழ்நாடு தமிழகம் முழுவதும் சுற்றுவாங்க. அதே போல் திருச்சியில் ஒரு பிரச்சனைனா ஃபஸ்ட்டு கூப்பிட்டு சொல்லிடுவார், தம்பி அந்த பிரச்சனைக்கு என்ன நீ பாருன்னு சொல்லிடுவார். இவர் அதுக்குள்ளே அங்கே தலைவர் சொல்கிறதுக்கு முன்னே அங்கே இவருடைய நண்பர்கள் தமிழகம் முழுக்க உள்ளாங்க உள்ள உள்ளதால் இவர் உடனே அந்த பணியை செய்து முடித்து வியாபாரிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் எந்த பண நஷ்டமும் இல்லாமல் காப்பாற்றியவர் தான் நம்முடைய தலைவர். நான் வந்து ஒரு பில்டர். நான் அந்த வணிகத்தில் வந்து ஏதோ ஒரு அமைப்பில் வந்து பேர் எடுக்கணும், பணம் சம்பாதிக்கணும்னு வந்தவன் அல்ல. தலைவர் தலைவருடைய அன்புக்கும் பாசத்துக்கும் கட்டுப்பட்டு அவருடைய நேர்மைக்கு பின்னால் வந்து வந்து கொண்டிருப்பவன். அப்படி வந்த வந்தவனை தலைவர் நான் ஒரு ஃபஸ்ட்டு பெரம்பூர் ரமணாநகர் சுற்று வட்டார வியாபாரியின் தலைவராக வந்தேன். அதற்கு பிறகு வடசென்னை வடக்கு மாவட்ட மாவட்ட தலைவராக தலைவரால் எனக்கு பணி அதிகமாக இருக்கிறது என்று சொல்லியும் நீங்கள் தான் மாவட்டத்தை பார்க்க வேண்டும் என்று சொன்ன காரணத்தினால் மாவ மாவட்ட தலைவராக பணியாற்றினேன். அப்போ தலைவர் வந்து ஒரு நாள் என்னை கூப்பிட்டு, நீங்கள் கிளை சங்க தலைவராக இருந்தீங்க, மாவட்ட தலைவராக இருந்தீங்க, இருக்கிறீங்க, உங்களுக்கு பெரிய பதவியும் வரும் போல இருக்கு, நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொன்னார். என்ன தலைவர் இப்படி சொல்கிறாரு, தலைவர் எனக்கு இருக்கிற வேலைக்கு இதெல்லாம் எனக்கு தேவையில்லாதது, அதனால் நம்ம ஊருக்குள்ளேயே நம்ம பார்த்து சென்னைக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு நானும் தலைவரோடு பேசிட்டு அவங்க தலைவர் வீட்டிலேருந்து போயிட்டேன். அதுக்கப்புறம் தலைவர் வீட்டுக்கு அடிக்கடி அடிக்கடி போகும்போதெல்லாம் அண்ணி சொல்லுவாங்க, இவர் நம்ம இவருக்கு டைமண்ட் ராஜா தான் அடுத்தவர், அதனால் அவரை கொஞ்சம் ஒழுங்காக போக சொல்லுங்கள், வர சொல்லுங்கள் தலைவருக்கெல்லாம் சொல்லுவாங்க. இப்படியே இருக்கிற காலகட்டத்தில் தலைவரும் நோய்வாய்ப்பட்டு கொஞ்சம் கொரோனாவில் போகக்கூடாத இடத்துக்கெல்லாம் எவ்வளோ சொல்லி டாக்டர் சொல்லி கூட கேட்காம கொரோனா காலத்தில் எல்லா இடத்துக்கும் பயணித்தாங்க. ஆனால் ரெண்டு மூணு முறை ஹாஸ்பிட்டலில்.
கொண்டிருக்கின்ற இந்த மே ஐந்து மாநாட்டு ஆலோசனை கூட்ட கூட்டத்திற்கு வருகை தந்த சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற மாநில தலைவர் அருமை சகோதரர் டைமண்ட் அவர்களே மற்றும் என்னோட உடன் வந்திருக்கின்ற மாநில பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் ராகவேந்திர மணி அவர்களே, செங்கல்பட்டு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தம்பி கௌதம் அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற ஈரோடு மா மாவட்ட செயலாளர் மார்க்கெட் ஜீவா அவர்களே, பொருளாளர் இமானுவேல் அவர்களே, செய்தி தொடர்பாளர் கருப்புத்துறை அவர்களே, அட்வொகேட் வெங்கடேசன் அவர்களே, வாய்க்கால்மேடு கிளைச்சங்க பட்ராஜ் அவர்களே, சித்தோடு மற்றும் குமாரமங்கலம் சேர்ந்த மோகன் குமாரமங்கலம் தலைவர் அவர்களே மற்றும் இங்கே போது முதல் மாநாடு. இந்த மாநாட்டை மிக சிறப்பாக நடத்த வேண்டும் என்று நாங்கள் திட்டமிட்டு ஏறக்குறைய இரண்டு மாத காலமாக செயலாற்றி கொண்டிருக்கிறோம். நீங்கள் ஒவ்வொருவரும் எனக்கு தெரிஞ்சு ஈரோடு மாவட்டம் தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவில் சிறப்பாக தெரியக்கூடிய மாவட்டம். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு இங்கே வியாபார ஸ்தலம் உள்ள ஏரியா, மார்க்கெட் ஏரியா. ஆனால் ஆட்கள் குறைவாக இருக்கின்றது. என்ன காரணம் என்று தெரியவில்லை. ஆகவே இது போன்ற கூட்டங்களிலே சிறப்பாக கலந்து கொள்ள அனைவரும் வருவதற்கு நீங்கள் ஏதுவாக பணிபுரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த மாநாட்டிற்கு இந்த மாவட்ட சார்பில் குறைஞ்சது ஒரு இருநூறு பேராச்சும் நீங்கள் கொண்டு வரணும். மாநாடு வந்து சென்னை அமிர்தகரை பச்சையப்பன் கல்லூரி எதிரில் உள்ள சேஞ்சார் ஆங்கில பள்ளியில் நடைபெற நடைபெறுகிறது. இப்போ இதுவரையில் நம்ம வியாபாரிகள் சங்க மாநாட்டில் வரலாறுலேயே ஏசி ஆள் வச்சு மாநாடு நடத்துகிற ஒரு நம்ம இந்த வருஷம் பண்ணியிருக்கோம். ஐயாயிரம் பேர் உட்கார அளவுக்கு ஏசி ஆள். அதனால் நீங்கள் அனைவரும் தவறாமல் வரணும். ரெண்டாவது, அனைவருக்கும் வருகிற அனைவருக்கும் உணவு, குளிப்பதற்கு இட வசதி உங்களுக்கு தெரியும். இங்கே இருந்து வந்தாங்கன்னாக்கா நம்ம லாட்ஜில் எல்லாம் தங்குவாங்க, குளிப்பாங்க, இந்த டிஃபன் எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. அது மாதிரி உங்களுக்கு எல்லா வசதிகளும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் ஐநூறுல ஆயிரம் பேர் இருந்தால் கூட உங்களை கவனிப்பதற்கு எங்களுடைய மாநில சங்கம் தயாராக இருக்கிறது கூறி இந்த மாநாட்டிற்கு பெருந்தராக ஆட்களையும் கொண்டு வர வேண்டும் மற்றும் நிதி உதவியும் செய்ய வேண்டும். நம்ம நம்ம மாநில சங்கத்தில் உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்முடைய தலைவர் பணம் ஒரு பொருள் என்று சொல்லி ஒரு ரூபாய் கூட கணக்கில் இல்லை. அந்த அளவு தான் நம்முடைய மாநில சங்கம் இருக்கிறது. அந்த சங்கத்திற்கு நாங்கள் எல்லாம் இப்போ நடைபெற்றுக் கொண்டிருக்கிற எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் பண தேவையை எப்படி பூர்த்தி செய்து கொள்வது எங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆகவே நீங்கள் நிதி உதவியை தாராளமாக மாவட்ட தலைவர் கொடுத்து மாவட்டத்தின் சார்பாக எங்களுக்கு மாநாடு நடத்துவதற்கு பேருதவி செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.